ஒரு லோடு அரிசி வேணும்.
இருபத்தி ஏழாயிரம் ரூபா கட்டிட்டு எடுத்துட்டு போ.
அரிசியை கொண்டு போய் விற்றுட்டு துட்டை கொண்டு வந்து கொடுத்துட்றேன் அண்ணாச்சி.
ஏ என்னடா ஆச்சு உனக்கு? ஒரு லோடு அரிசி சும்மா கேட்கா? எங்களை பார்த்தா வியாபாரம் நினைச்சா இல்லை சோவாரம் நினைச்சா?
இல்ல பிச்சாண்டி மாவங்கிறனால உன்ட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். <laughs> அண்ணாச்சி ஒரே நாளே ஓனர் ஆகணும் பார்க்க தான் போல இருக்கு.
ஆ, தகுதிக்கு மீறி ஆசைப்படுதான் போல இருக்கு பையன்.
என்னடா வேலை தெரியும் உனக்கு?
நல்லா டிராக்டர் ஓட்டுவேன்யா.
ம், நம்ம பழனி பையன் ஒழுங்கா வரானேயா?
அடிக்கடி தண்ணியை போட்டு டிராக்டர்ல படுத்து தூங்கிருதாயா.
ம், லீவ் கீவ் போடாம ஒழுங்கா வருவியால?
ஆ வருவேங்கய்யா.
சரி, நாளைலேருந்து வேலைக்கு வா போ.
சரிங்க ஐயா.
கணக்கு அந்த போன மாசம் என்னடே
அட்வான்ஸாக பத்தாயிரம் ரூபா.
என்னல ரெண்டு வருஷம் சம்பளத்தை மொத்தமா கேக்குதே நீ? உனக்கு என்ன புத்தி கித்தி கேட்டு போச்சா? இருக்கார மூதி இங்காரு, ஒழுங்கா சம்பளத்துக்கு வாரதா இருந்தா வா, இல்லைன்னா போய்கிட்டே இரு பாப்பா.
சரிங்க, நான் வேலைக்கு வரேன்யா.
பத்தாயிரம் ரூபாய் மொத்தமா கொடுத்தா என்ன தெரியுமா எனக்கு? ஆ, பையன் தகுதிக்கு மீறி அதை ஆசைப்படுதான் போல இருக்கு.